ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி. இந்த திருவாய்மொழியில் நம்மாழ்வார் நமக்கு சொல்லுகிறார், எம்பெருமான் வீடளிப்பான் என்பதை உலகத்தார்க்கு அறிவுறுத்தல். நம்முடைய பெருமான் இருக்கானே, உங்களுக்கு மோட்சத்தை தருவான் அப்படின்னு சொல்கிறார் நமக்கெல்லாம். முதல் பாசுரம் அப்படி இருக்கு. அணைவது அரவணை மேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. அணைவது அரவணை மேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. அரவணை மேல் அணைவது, நான் பாம்பு படுக்கையில் தூங்குகிறான், அதான் அர்த்தம். அணைவது அரவணை மேல் பூம்பாவை ஆகம் புணர்வது, லக்ஷ்மி பிராட்டியை அணைத்து கொண்டிரு, ஆகம்னுடைய அவருடைய மார்பை தழுவுவது சேர்வது அப்படின்னு அர்த்தம். பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே. இருவர் அவர் படைத்தல் அழித்தல் அவர் காப்பர், இந்த மூன்றும் அவர்களுக்கெல்லாம் முதல்வன் தானே. படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மூன்று செயல்களை செய்பவர்களுக்கும் அந்தராத்மாவாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இருவர் அவர் முதலும் தானே. முதல் அப்படின்னா அவர்களுக்கு காரணம் ஆனவன் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம், அவர்களுக்கு முதல்வனானவன் புரிஞ்சுக்கலாம். இருவர் அவர் முதலும் தானே இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம். வீடு முதலாம் எப்பொருட்கும் இணைவனாம், எல்லா பொருள்களுடன் தன்னை இணைத்து கொண்டிருப்பவன். அவன் இல்லாமல் ஒரு பொருள் இல்லைன்னு சொல்லியிருக்கார் நம்மாழ்வார் போன பதிகத்தில். அதே அர்த்தம்தான் இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம். எப்பொருட்கும் நிறுத்தினா போகாது, அவர் மோட்சத்தையும் சேர்த்துட்டு இருக்கார். அதனால் வீடு முதலாம் எப்பொருட்கும் இணைவனாம். பாவகா அப்படின்னு உத்தரநா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் எல்லோரோடும் இணைத்து கொண்டிருப்பவன், எல்லாவற்றுடன் தொடர்பு கொண்டிருப்பவனாக இருப்பான் பெருமாள். அதனால் வீடு முதலாம் எப்பொருட்கும் இணைவனாம்.
புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. இந்த பிறவிக்கடலை நீந்த நினைப்பவர்களுக்கு அவன் ஒரு புனை. புனைன்னா அர்த்தம்? ஒரு கப்பல், ஒரு மரக்கலம், புரியல, ஒரு போட்டு, ஒரு லைஃப் போட்டு அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதான் புனை. அது அதாவது நம்ம ரட்சிக்கக்கூடிய மிதத்தலால் நம்மை ரட்சிக்கக்கூடிய ஒரு பொருள். அது மிதக்கும். அதையும் அதை ஒட்டின்னு நாமளும் நீந்தலாம், மிதக்கலாம். அதுபடி இருக்கிறது தான் புனைவன், புனைவது, புனைன்னு பேர். ஸோ அந்த மாதிரி புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே அப்படின்னு சொல்ல மேலே சொன்னதில் எம்பெருமான் வீடளிப்பான் அப்படின்னு இந்த இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம. வசனம் படிக்கலாமா? அணைவது அரவணை மேல் பூம்பாவை ஆகம் புணர்வது இருவர் அவர் முதலும் தானே இணைவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.